Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மில்க் மேக்கர் வச்சுட்டு அருமையான கிரேவி தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு மில் மேக்கரை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி சின்ன மில் மேக்கர் தான் எடுத்துருக்கிறேன், பெருசு எடுக்கலை. இது வந்து ஒரு 15 நிமிஷம் போல் தண்ணியில் ஊற வச்சுட்டு எடுத்துருக்குறேங்க. இந்த மில் மேக்கரை சுடு தண்ணியில் போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நார்மலாக பச்சை தண்ணியில் ஒரு 15 நிமிஷம் போட்டு வந்தாலே நல்லா ஊறி வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மில் மேக்கரில் எல்லா மசாலாவும் நல்லா ஒட்டி பிடிச்சி ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த மில் மேக்கரை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா சின்ன துண்டு ஒரு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்குறாங்க. இப்போ இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறாங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயமும் சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு, நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருக்குது. இந்த மாதிரி நல்லா செவக்க வறுக்கும் போது கிரேவியோட டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இது கூடவே இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ பழுத்த பழமாக 2 தக்காளி மீடியம் சைஸில் பார்த்து எடுத்துருக்குறாங்க. அதை மிக்சியில் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துருக்குறேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்துருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க.
இப்போ மசாலா எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூட தேவையான பொருளை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புதினா இலைகளும் கொத்தமல்லி இலைகளும் எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக நான் தயிர் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தயிரும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மில் மேக்கரை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா பெரட்டி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் வந்து 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்குறேங்க. சாதத்துக்காக இருந்துச்சுன்னா கூட ஒரு கிளாஸ் வச்சுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். கிரேவினால நான் 2 கிளாஸ் அளவுக்கு வச்சுருக்குறேங்க. சாப்பாடுக்கு போட்டு சாப்பிடும்போதும் இந்த கிரேவி வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ நான் 1 கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்குறேன். நான் கூட 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க மறுபடியும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கலாங்க.
இப்போ 15 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே மிதந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கஸ்தூரி மெத்தி இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் கொத்தமல்லி இருந்தாலும் நார்மலாக சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கிரேவி வந்து எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்குன்ட்டு.
இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி சாதத்துக்கெல்லாம் இந்த ரெசிபி வந்து சூப்பராக இருக்குங்க.
வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.